ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன நான் போத்திட்டு இருக்கேன்னு நினச்சிக்காதீங்க. இன்னுமே குளிர் எனக்கு ரொம்ப, டைம் வந்து பதினோரு மணி ஆயிடுச்சு. ஆனால் இன்னுமே குளிருங்க கம்மியாக, ரொம்ப குளிராக இருக்குது. அதான் இப்படி போத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். ஸ்டெப் மேலே தான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் கொஞ்சம் இங்கே அதிகமாக இருக்குது. அதனால இங்கே உட்காந்து நான் பேசிட்டு இருக்கேன். நேற்று வந்து லாங் வீடியோ போட முடியல. எனக்கு கொஞ்சம் உடம்பு ஒன்றுமே சரி வர மாட்டுது. அதிகமாக வலி, இடுப்பு வலி ரொம்ப அதிகமாக ஆரம்பிக்குது. அதுக்கு மேலே அடி வயிற்று ரொம்ப எனக்கு வலிக்குது. அது வந்து நான் அம்மா கிட்ட கால் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி வலிக்குதுமா ரொம்ப அப்படின்னு சொன்ன அம்மா சொன்னாங்க, அது சூடால வலிக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேட் வர நெருங்கிடுச்சுல்ல, அதனால அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவ்வளோ வலி எனக்கு எப்படி என்னால பயமாகவும் இருக்கும். அவ்வளோ வலி என்னால் என்ன பண்ணுறது தெரியல. அப்புறம் அம்மா சொன்னாங்க, அதெல்லாம் பயப்படாத, எதுவும் ஆகாது, பாலில் சோடா ஊற்றி குடி, அது சூடு வலியாக இருந்தால் அமுங்கிடும், நார்மல் வலி அந்த வலியாக இருந்தால் இது பண்ணிவிடும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே சோடா கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். நான் அம்மா சொல்லியிருக்காங்க, எப்போல்லாம் உனக்கு அந்த மாதிரி வலி வருதோ அப்போ அந்த மாதிரி குடிச்சு பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் டிப்ஸ் இருந்தால் எனக்கு சொல்லுங்க. ஆனால் எனக்கு ரொம்ப அடி வயிற்று வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடி வயிறு, இந்த ரைட் சைடு கால் ரெண்டுமே சாரி ரெண்டுமே ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு. பக்கத்துல யாருமே இல்லை, எல்லாம் கொஞ்சம் வெளில போயிட்டாங்களா. வெளில போனால் அந்த மாதிரி நாத்தனார் வேற ஊர் சுற்றி பார்க்கணும்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாங்க. மாமியார் வெளில எங்கேயும் வயல் சைடு போயிட்டாங்க. ஹஸ்பண்டும் வேலைக்கு போயிட்டாரு. ரொம்ப என்ன பயமாவே எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் அம்மா கிட்ட கால் பண்ணி கேட்டதுக்கு அம்மா சொன்னுச்சு, அது அப்படிதான் வலிக்கும், அதெல்லாம் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல வலி. காலையிலுமே கொஞ்சம் வலிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதுக்கப்புறம் அம்மா சொன்னுச்சு, நல்லா தண்ணி சூடு வ சுட வச்சு ஈவினிங் டைம்ல நல்லா தண்ணி நல்லா கொதிக்க சூடாக வச்சு இடுப்புல தண்ணி அடி நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதான் நைட்டு நான் ட்ரை பண்ண போகிறேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, நாத்தனார் வந்திருக்கா, ரொம்ப நேரமா தக்காளி சாப்பாடு பண்ணி கொடு பண்ணி கொடுன்னு சொல்லி கேட்டு கேட்டுட்டு இருந்தா. பண்ணி கொடுக்கவே இல்லை. இன்னைக்கு தான் டைம் கிடைச்சிருச்சுக்கு. இன்னைக்கு தான் நாங்கள் ரெண்டு பேருமே சேர்த்து தக்காளி சாப்பாடு பண்ண போகிறோம். சரி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து முள்ளங்கி தான் வந்து கட் பண்ணிட்டு இருக்கோம். முள்ளங்கி பொரியல் மாமியார் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காண்டி முள்ளங்கி தான் கட் மா நாத்தனார் வந்து முள்ளங்கி கட் பண்ணிட்டு இருந்துச்சு. நான் வந்து கீரை கட் பண்ணிட்டு இருந்தேன். கீரை வந்து நம்ம அருவாமனையில் கட் பண்ணுறதோட கத்தியால் கட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஈஸியாகவும். சின்ன சின்னதாக கட் பண்ணுறதுக்கு எனக்குமே ரொம்ப பிடிக்குமே கத்தியால் கட் பண்ணுறது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக சின்ன சின்ன சின்னதாக ரயிலாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். கத்தியால் தான் நான் கீரை கட் பண்ணேன். நாத்தனார் வந்து அந்த சைடில் அருவாமனை இருக்குல்ல, அதில் வந்து முள்ளங்கி கட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கே என் மாமியார் வந்து பெருசு பெருசாக கட் பண்ணுங்க, எதுக்கு இவ்வளோ சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கத்திக்கிட்டு இருந்தாங்க. என் நாத்தனார் சொன்னுச்சு, இந்த மாதிரி கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னுச்சு. அதுக்கப்புறம் நாத்தனார் வந்து அவள் முள்ளங்கி கீரை பொரியல் வந்து நாத்தனார் தான் பண்ணி முடிச்சுது. இது வந்து நான் தக்காளி சாப்பாட்டுக்காண்டி எல்லாமே அரிஞ்சு கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வடை சட்டியுமே வச்சுட்டேன். வடை சட்டி கொஞ்சம் காய வச்சுட்டு இருந்தோம். முள்ளங்கி பொரியல் வந்து நாத்தனார் தான் பண்ணியிருந்தாங்க.
அவள பண்ண சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு. எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். வடை சட்டி நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் சேர்த்து வெங்காயமும் சேர்த்துக்கிட்டேன் பாருங்க. ரெண்டு வெங்காயம் போல தான் கட் பண்ணியிருந்தேன், பெரிய வெங்காயம். இதுவே போதும். நம்ம நான் மூணு மூணு பேர் மட்டும் தானே சாப்பிட போகிறோம், அதுக்காண்டி இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கம்மியாக தான் இது பண்ணியிருந்தேன். உப்பு வந்து அது கூட நான் கொஞ்சம் சேர்த்துட்டேன் வெங்காயம் கூட. அதனால தான் ஒரு மாதிரி அந்த நொர நொறையாக வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நல்லா வதக்குதும் அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கின உடனே அதுக்காக நல்லா பழுத்த தக்காளி தான் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து ஒரு நாலு தான் எடுத்துக்கிட்டேனே. கொஞ்சம் சின்ன சின்ன தக்காளியை பார்த்து நாலு எல்லாம் அமுத்தி பத்து எடுத்து கொஞ்சம் பழமாக்குறது தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், புளிப்பாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தக்காளி எடுத்து அது கூட வெங்காயம் கூட உப்பு சேர்த்து இல்லாமல் திரும்பி நான் தக்காளி கூடமே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்தா கொஞ்சம் தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும், அதுக்காண்டியே சேர்த்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு இருந்தேன் பாருங்கள். இப்போ தக்காளி எல்லாமே அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சுருந்தேன். நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறம் கரண்டியை வச்சு நல்லா நான் மே குத்தி விட்டுட்டு இருந்தேன். அந்த தக்காளி சாரெல்லாம் கொஞ்சம் இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இது பண்ணி விட்டு பாருங்க. அது கூடவே நான் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேனே. இப்போ ரெண்டு மூணு பச்சை மிளகா தான் சேர்த்தேன். எனக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது எனக்கு எனக்கு. அதனால கொஞ்சம் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிட்டேன். வரமிளகாவும் அம்மியில் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நான் அரைச்சி தனியாக சேர்த்து வச்சுக்கிறேன். அதான் நான் இப்போ சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். அதுலேயும் வந்து நான் ஒரு எப்படியும் ஒரு ஆறு போல் தான் மிளகா சேர்த்துருப்பேன். வர மிளகாலாம் பார்க்கலாம் காரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. காரம் அதிகமாக நான் காரம் அதிகமாக சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பண்ணுறேன். ஆனால் அவங்களுக்கு எப்படி காரம் இருக்கும்னு தெரியல. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா தூள் இருந்துச்சு, அதையுமே நான் சேர்த்துக்கிட்டேன். கரம் மசாலா தூள் சேர்த்தா நல்லாயிருக்கும். கரம் மசாலா தூள் இல்லை, அதனால நான் சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து சைட்லாம் கொஞ்சம் மஞ்சத்தூள் இந்த வடை சட்டி சைட்லாம் பாருங்கள். அவசர அவசரமாக எடுத்து எதுனா ஹீட் அதிகமாக இருந்துச்சு, அவசர அவசரமாக எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தேன். அதனால் எல்லா சைடும் இது பண்ணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து எல்லாமே நல்லா வதக்கி விட்டுட்டு இருந்தேன் பாருங்கள். நல்லா வதக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருக்கேன். இப்போ மூடி வச்சுட்டோம். இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எந்த அளவுக்கு அழகாக கொதிச்சு வந்திருக்கு பாருங்க. நான் கூட கொஞ்சமாக தண்ணியுமே சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அடி பிடிச்சிட்டா இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு அனல் வர அதிகமாக கொடுத்துட்டு இருந்தேன். ஆவி வர எப்படி பறக்குது பாருங்களா, மூஞ்சில் அடிச்சிருச்சு. ஆனால் வந்து எனக்கு அப்புறம் ஒரு வழியாக கொதிச்சிருச்சு. நான் தக்காளி சாப்பாடு எடுத்து வெளில தக்காளி இதை எடுத்து வெளியே வச்சுட்டேன். வெளியே வச்சு நானும் நாத்தனார் சாப்பிட தான் போகிறோம். முள்ளங்கி பொரியல் மா நாத்தனார் பண்ணியிருந்தாங்க சொல்லுங்கள். அதான் நாத்தனார் கொஞ்சம் வெளில போயிருக்காங்க. வந்த உடனே நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட்றலாம் வாங்க.
எல்லாமே பார்த்துருப்பீங்க எப்படி தக்காளி சாப்பாடு பண்ணேன்னு சொல்லிட்டு. தக்காளி சாப்பாடு வந்து நான் கிளறல, அப்படியே தான் வச்சுட்டேன். ஏன்னா வந்து கிளறுனா கொஞ்சம் இதாகிடும் அப்படின்னு சொல்லி நான் கிளறல, அவள் பிசைஞ்சே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. அதனால நான் கிளறல. நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் காரம் அதிகமாகவே நான் போட்டுட்டேன். நல்லா காரம் ரெண்டு பேருமே நல்லா காரம் சாப்பிட்டோம். ஊ ஊன்னு சொல்லி சொல்லி சாப்பிட்டு கொழுந்தனார் அதுக்கு மேலே காரமாக இருக்கு அண்ணி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கே கொடுத்து நான் எல்லாமே இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like and share and subscribe பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.